பாகிஸ்தானுக்கு சொந்தமான ஜே எஃப் செவன்டீன் ரக போர் விமானத்தை இந்திய ஏவுகணை தாக்கி அழித்தது. ஆபரேஷன் சிந்தூர் டூ அடுத்த வாரம் மத்தியில் ஆரம்பமாகும் என இராணுவ வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே, போர் தொடங்கிவிட்டது. இந்திய இராணுவத்தின் நரவேட்டை ஆரம்பமாகிவிட்டது. இது குறித்து இன்று காலை ஐந்தரை மணிக்கே கோலாகலாஸ் டிவி காணொளி வெளியிட்டது. இப்போது இன்னும் கூடுதல் தகவல்கள் தரப்படுகின்றன. ஆபரேஷன் சிந்தூர் என்கிற பெயரில் இந்திய தரைப்படையும் விமானப்படையும் கூட்டாக அதிரடி நடவடிக்கையை தொடங்கின. இன்று, அதாவது மே ஏழாம் தேதி அதிகாலை பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மற்றும் அந்த நாட்டின் பஞ்சாப் பகுதிகளில் ஒன்பது இடங்களில் உள்ள பயங்கரவாதிகள் முகாம்கள் மீது இந்திய விமானப்படை தாக்குதல் நடத்தி பயங்கரவாதிகளின் உள்கட்டமைப்பு வசதிகளை தகர்த்தது. பகவல்பூரில் உள்ள ஜெய்ஷ் இ முகமது தலைமையகம் மற்றும் இந்தியா பாகிஸ்தான் எல்லையிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் முரிட்கேயில் உள்ள லஷ்கர் இ தொய்பா தலைமையகமான மஸ்ஜித்வா மர்காஸ் தைபா ஆகியன குறிவைத்து அழிக்கப்பட்டன. மசூத் அசாரின் மதரசாவான மார்க்கஸ் சுபான் அல்லா அழிக்கப்பட்டது. பகவல்பூர் மற்றும் முரிட்கே முகாம்கள் மீதான தாக்குதலில் ஒவ்வொரு முகாமிலும் தலா முப்பதுக்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாகவும் மொத்தத்தில் எண்பதுக்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டிருக்கலாம் என்றும் நம்முடைய ராணுவ வட்டாரம் தெரிவிக்கிறது. ஆபரேஷன் சிந்தூர் அதிரடி தாக்குதலுக்கு உள்ளான மற்ற ஏழு இடங்கள் எவை எவை என்பதை பார்ப்போம். பாகிஸ்தான் பஞ்சாபில் தேரா கலான் கிராமத்தில் உள்ள ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத பயிற்சியகம் தகர்க்கப்பட்டது. இங்கிருந்துதான் ஆயுதம், போதைப் பொருட்கள் கடத்தப்படுகின்றன. சியால்கோட்டில் உள்ள மெஹமூனா ஜோயா எனும் ஹிஸ்புல் முஜாஹிதின் பயங்கரவாத முகாம், பிம்பர் என்னும் இடத்தில் உள்ள மார்க்கஸ் அஹ்லே ஹடீத் எனும் லஷ்கர் இ தொய்பா முகாம், கோட்லியில் உள்ள மார்க்கஸ் அப்பாஸ் எனும் ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத முகாம், அதே கோட்லியில் உள்ள மார்க்கஸ் ரஹில் ஷாஹித் எனும் ஹிஸ்புல் முஜாஹிதீன் பயங்கரவாத முகாம், முசாஃபராபாத்தில் உள்ள சாவாய் நல்லா கேம்ப் எனப்படும் லஷ்கர் இ தொய்பா முகாம், அதே முசாஃபராபாத்தில் செங்கோட்டைக்கு எதிரே உள்ள மார்க்கஸ் சையத்னா பிலால் எனும் ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத முகாம் ஆகியவற்றின் மீது இந்திய விமானப்படை நரவேட்டையை நடத்தியது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள முசாஃபராபாத்தை சுற்றியுள்ள மலைகளுக்கு அருகே இன்று காலை பலத்த வெடிச்சத்தங்கள் கேட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பல இடங்களில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதாகவும் பல்வேறு விமானங்கள் திருப்பிவிடப்பட்டதாகவும் கூறப்படுகிறது.
ஆபரேஷன் சிந்தூர் பற்றி மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் வெளியிட்டிருக்கிற அறிக்கையை பார்ப்போம். மொத்தம் ஒன்பது பயங்கரவாத முகாம்கள் குறிவைக்கப்பட்டன. எங்கள் நடவடிக்கைகள் கவனமாக கணக்கிடப்பட்டு தாக்குதல் பரவலாகாமல் பார்த்துக் கொள்ளப்பட்டது. பாகிஸ்தானின் ராணுவ முகாம்கள் எவையும் குறிவைக்கப்படவில்லை. இலக்குகளை தேர்ந்தெடுப்பதிலும் செயல்படுத்துவதிலும் இந்தியா மிகுந்த கட்டுப்பாட்டை கடைபிடித்தது. இருபத்தைந்து இந்தியர்களும் ஒரு நேபாள குடிமகனும் கொல்லப்பட்ட காட்டுமிராண்டித்தனமான பகல்காம் பயங்கரவாத தாக்குதலை அடுத்து இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்த தாக்குதலுக்கு பொறுப்பானவர்கள் விளைவுகளை எதிர்கொள்வார்கள் என்கிற உறுதியை நாங்கள் அளிக்கிறோம். ஆபரேஷன் சிந்தூர் பற்றிய விரிவான விளக்கம் பிறகு அளிக்கப்படும் என்று மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் கூறியுள்ளது. இது தொடர்பாக இந்திய ராணுவம் வெளியிட்டிருக்கக்கூடிய எக்ஸ் பதிவு, பகல்காம் பயங்கரவாத தாக்குதல், நீதி நிலைநாட்டப்பட்டது, ஜெய்ஹிந்த், ஆபரேஷன் சிந்தூர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு மத்தியில் புல்வாமா அருகே பாம்பூரில் இந்திய வான்பரப்பில் ஊடுருவ முயன்ற பாகிஸ்தானுக்கு சொந்தமான ஜே எஃப் செவன்டீன் ரக போர் விமானத்தை இந்திய ஏவுகணை தாக்கி அழித்தது. பதற்றமான சூழ்நிலையை கருத்தில் கொண்டு ஜம்மு, சம்பா, கதுவா, ரஜோரி மற்றும் பூஞ்ச் ஆகிய இடங்களில் உள்ள அனைத்து பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் கல்வி நிறுவனங்கள் இன்று மூடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பதான்கோட்டில் உள்ள அனைத்து பள்ளிகளும் அடுத்த எழுபத்தி இரண்டு மணி நேரத்துக்கு மூடப்படும் என்று தகவல் வெளியாகி இருக்கிறது. காஷ்மீர் தாக்குதலை தொடர்ந்து வட மாநிலங்களுக்கான விமான சேவை பாதிக்கப்பட்டுள்ளது. தரம்சலா, லே, ஜம்மு, ஸ்ரீநகர், அமிர்த்சர் ஆகிய விமான நிலையங்கள் மூடப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. பயங்கரவாத நிலைகள் மீது ஆபரேஷன் சிந்தூர் என்கிற பெயரில் இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்தி இருந்த நிலையில் ஜம்மு காஷ்மீர் மக்கள் அதனை கொண்டாடி வருகின்றனர். பகல்காம் பயங்கரவாத தாக்குதலில் கொல்லப்பட்ட சுபம் துவேதியின் மனைவி ஆபரேஷன் சிந்தூருக்காக பிரதமர் மோடிக்கு நன்றி தெரிவித்திருக்கிறார். இது என் கணவருக்கு ஒரு உண்மையான அஞ்சலி. என் கணவர் எங்கிருந்தாலும் அவர் இன்று நிம்மதியாக இருப்பார் என்று தெரிவித்திருக்கிறார்.
धन्यवाद करती हूँ, उनसे बहुत thank you कहती हूँ कि उन्होंने मेरे पति की मौत का बदला लिया है। बिल्कुल सर, असली श्रद्धांजलि। और शायद वो आज जहाँ पे भी है, आज वो शायद थोड़ी शांति में होगा।
இந்திய ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் பாரத் மாதா கி ஜெய் என்றும், உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் ஜெய்ஹிந்த் என்றும் எக்ஸ் பதிவிட்டுள்ளனர். இந்த தாக்குதல் குறித்து அமெரிக்காவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ மற்றும் அந்த நாட்டின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகரை தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்ட அஜித் தோவல் நிலைமையை விவரித்திருக்கிறார். இந்தியாவின் தாக்குதல்கள் விரைவில் முடிவுக்கு வரும் என நம்புவதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கிறார்.
Oh, it's a shame we just heard about it just as we, we were walking in the doors of the Oval. Uh, just heard about it. I guess people knew something was gonna happen based on A little bit of the past. They've been fighting for a long time. You know, they've been fighting for many, many decades and centuries, actually, if you really think about it. No, I just hope it ends very quickly.
இதற்கு மத்தியில் இந்திய ராணுவ தாக்குதலை பாகிஸ்தான் பிரதமர் ஷாபாஸ் ஷெரீப் உறுதிப்படுத்தி இருக்கிறார். ஜியோ நியூஸ் ஊடகத்திடம் பேசிய பாகிஸ்தானின் ராணுவ செய்தி தொடர்பாளர் ஜெனரல் அகமது ஷெரீப் சௌத்ரி, கோட்லி, பகவல்பூர், முசாஃபராபாத் ஆகிய இடங்களில் இந்தியா ஏவுகணை மூலம் தாக்குதல் நடத்தியதாகவும் இதில் மூன்று பேர் கொல்லப்பட்டதாகவும் பனிரெண்டு பேர் காயமடைந்ததாகவும் தெரிவித்திருக்கிறார்.
चार स्ट्राइक्स की गई, एक शहीद है मर्द, एक मर्द इंजर्ड है, जख्मी है, दो यहां पे लोग मिसिंग है अभी।
இந்தியாவுக்கு தக்க நேரத்தில் தக்க இடத்தில் பதிலடி தரப்படும். பதிலடியை பாகிஸ்தானே தேர்வு செய்யும் என அந்த நாட்டு ராணுவம் தெரிவித்திருக்கிறது. இந்திய ஆபரேஷனை தொடர்ந்து பூஞ்ச், ரஜௌரி ஆகிய எல்லை பகுதிகளில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி பாகிஸ்தான் ராணுவம் பீரங்கி தாக்குதல் நடத்த தொடங்கி இருக்கிறது. பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தில் அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டுள்ளது. லாகூர், சியால்கோட் விமான நிலையங்கள் மூடப்பட்டுள்ளன. இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் எதிர்த்தாக்குதல் நடவடிக்கையை தொடங்கினால் ஆபரேஷன் சிந்தூர் டூ அடுத்த வாரம் மத்தியில் ஆரம்பமாகும் என ராணுவ வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நீதியை நிலைநாட்ட களத்தில் குதித்திருக்கும் இந்திய ராணுவத்துக்கு எப்போதும் உற்ற துணையாக நாம் இருப்போம். ஜெய்ஹிந்த். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.